அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இதுதான் இறையச்சம் என்ற தொடர் காணொலியில் பாகம் 10, தனிமையில் வரம்பு மீறுவோரின் மறுமை நிலை என்ன ஆகும் என்பதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். தனிமையில் வரம்பு மீறுவோரின் மறுமை நிலை. மக்களிடம் மரியாதையோடு இருக்க வேண்டும் என அவர்களின் முன் மட்டும் நல்ல விதமாக நடந்துவிட்டு மறைவாக இருக்கும்போது மார்க்கத்தின் வரம்புகளை மீறுவோர் மறுமையில் மோசமான நிலையில் மாட்டிக்கொள்வார்கள் என்பதில் ரொம்ப கவனமாக இருந்து கொள்ளணும். குற்றவாளிகளாய் இருப்பவர்கள் அவர்களின் நன்மையான காரியங்களை அல்லாஹ் அற்பமாக அலட்சியப்படுத்தி விடுவான். பாவங்களில் வெளிப்படையானதையும் இரகசியமானதையும் விட்டுவிடுங்கள். பாவத்தை செய்தோர் தாம் செய்து வந்ததின் காரணமாக தண்டிக்கப்படுவார்கள் என்று 6வது அத்தியாயம் 120வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹுவை விட அதிக ரோஷமுள்ளவர் வேறு எவரும் இல்லை. அதனால்தான் மானக்கேடான செயல்களில் வெளிப்படையானதை அந்தரங்கமானவை அனைத்திற்கும் அல்லாஹ் தடை விதித்திருக்கிறான். தன்னை புகழ்வதை விட அல்லாஹ்வுக்கு மிகவும் பிரியமானது வேறு எதுவும் இல்லை. ஆகவேதான் அவன் தன்னை தானே புகழ்ந்து கொண்டுள்ளான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தியை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி புகாரில் 4634வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. எனவே தன்னை தானே புகழ்ந்து கொண்டு அல்லாஹ் பல குர்ஆன் வசனங்களை இறக்கியிருக்கிறான் இல்லையா? அது எதுக்கு? மனித இனத்தை படைத்து அவனுக்காக இந்த உலகம், உலகத்தில் உள்ள அனைத்தையும் படைத்து ஒவ்வொரு நிமிடமும் வேற எந்த ஒரு வேலை அலுவல்களிலும் ஈடுபடாமல் முழுமையாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த, அதாவது மனிதனுக்காக படைக்கப்பட்ட இந்த உலகத்தை பராமரித்து பாதுகாத்து கொண்டிருக்கிறானே, அவனை புகழணுமா இல்லையா? சூரத்துல் பாத்திகாவில் அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீனுங்கிறமே, அதை சூரத்துல் பாத்திகாவின் விளக்க உரையில் தெளிவாக விளக்கிக்கிட்டு இருக்கோம். இதுவரை 30 பாகங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு, அதையும் தொடர்ந்து பாருங்க. அப்போ அல்லாஹுவை புகழ வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். அதனால் ஒவ்வொரு காரியத்தையும் அவன் சொல்லி காட்டி அதில் தன்னை புகழும்படி அல்லாஹ் விரும்புகிறான். ஏன்? அந்த செய்திகளுக்கு, அந்த செயல்களுக்கு உரியவனாக அவன் இருப்பதனால், அந்த புகழுக்கு உரியவனாக அவன் இருப்பதனால் அவனை புகழப்பட வேண்டும் என்று விரும்புவதில் என்ன தப்பு இருக்கு? அந்த அடிப்படையில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய படைப்பு அனைத்து விஷயங்களையும் ஒவ்வொரு கணமும் நினைத்து பார்த்து அவனை நாம் புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்காக அல்லாஹ் நன்மைகளை மறுமையில் நமக்காக வாரி வழங்குகிறான் என்ற எண்ணத்தோடு அதை செயல்படுத்த வேண்டும் இன்ஷா அல்லாஹ்.